அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரா கார்த்திக் ராஜா, 7ஆம் வகுப்பு, அரசு மேல்நிலைப் பள்ளி, சித்தாத்தூர், திருவண்ணாமலை மாவட்டம். இன்று 4/5 நம்ம சதவீதத்தை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதான் மாடல் வேற, அதிகரிப்பு குறைப்பு. இந்த வீடியோவை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதிகரிப்பு சதவிகிதமும் குறைப்பு சதவிகிதமும் சமமாக இருப்பின் அப்பொருளின் விலை குறைந்து காணப்படும். இப்போ ஒரு பொருளின் அதிகரிப்பு சதவீதமோ குறைப்பு சதவீதமோ சமமாக இருந்தால் அந்த பொருள் குறைந்த விலையிலே இருக்கும். ஃபர்ஸ்ட் கணக்கு பார்க்கலாம். ஒரு புத்தகத்தின் விலை 30% குறைக்கப்பட்டு சில நாட்களுக்கு பிறகு 30% உயர்த்தப்பட்டது எனில் இறுதியாக அந்த பொருளின் விலையில் எத்தனை சதவீதம் குறைந்து இருக்கும்? ஒரு புத்தகத்தினோட விலை இருக்கு, அது 30% குறைக்கிறாங்க. 30% குறைத்து சில நாட்களுக்கு பிறகு 30% உயர்த்தப்படுகிறது. அப்போ அந்த புக்கோட லாஸ்டா எத்தனை சதவீதத்துல அந்த புக்கு இருக்கும் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. இப்போ ஆன்சர் பார்க்கலாமா? குறைப்பு அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. குறைப்பு equal to x² by 100. இப்போ 30% குறைக்கப்படுகிறது. குறைப்பு சதவீதம் எவ்வளோ? 30. 30 ஸ்கொயர் கட்டுறதுனால ரெண்டு வாட்டி போட்டுக்கலாம். பை 100. 2 ஜீரோக்கு 2 ஜீரோ கேன்சல். 3 பெருக்கல் 3 9. 9% குறைக்குது. அடுத்த கணக்கு, ஒரு கலையரங்கில் உள்ள இருக்கைகளின் எண்ணிக்கை 20% உயர்த்தப்படுகிறது. மேலும் டிக்கெட்டின் விலை 10% உயர்த்தப்படுகிறது எனில் வருவாய் உயர்வின் சதவிகிதம் யாது அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு தேட்டருக்கு போறோம். தேட்டருக்கு போனா கூட்டம் அதிகமா இருக்கு. கூட்டம் அதிகமா இருந்தா சேர் அதிகரிப்பாங்க. சேர் அதிகரிச்சா டிக்கெட்டு விலை அதிகரிக்கும். டிக்கெட்டு விலை அதிகரிச்சா வருமான உயர்வு அதிகரிக்கும். அதுதான் இங்க கணக்கா கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம ஆன்சர் எழுதலாமா? ஒரு கலையரங்கில் உள்ள சேர் இருக்கு, 20% உயர்த்துறாங்க. மொத்தம் அவருடைய உண்மையான வருமானம் 100%. உண்மையான வருமானம் 100% பெருக்கல் சேர் எவ்வளோ? 100க்கு 20% 120% உயர்த்துறாங்க. மொத்தம் 100%, அதனால 100 கீழே போட்டுக்கிறோம். பெருக்கல் இப்போ டிக்கெட்டை 10% உயர்த்துறாங்க. 100க்கு 10% 110% உயர்த்துறாங்க.
2 0க்கு 2 0 கேன்சல், 2 0க்கு 2 0 கேன்சல். 11 பெருக்கல் 12 132. 100க்கு 32%, 32% உயர்த்துறாங்க. வருவாய் உயர்வின் சதவிகிதம் 32%. அடுத்த கணக்கு, டீயின் விலை 20% உயர்த்தப்படுகிறது. அதே நேரத்தில் ஒரு நபர் தான் பயன்படுத்தும் அளவை 10% குறைத்துக் கொள்கிறார் எனில் அவர் டீக்கு பயன்படுத்தும் தொகையில் ஏற்படும் மாறுபாடு யாது? உதாரணமா, நான் ஒரு டீ கடையில வழக்கமா டீ குடிக்கிறேன். என்னன்னு தெரியல, அவர் திடீர்னு 20% அதிகரிச்சிட்டாரு.
ஐயோ, ஏன் சார்?
அவருக்கு என்னவோ பால் பாக்கெட் விலை அதிகமாயிருக்கும், டீ தூள் விலை அதிகமாயிருக்கும், சர்க்கரை கிடைக்காம போயிருக்கும். அதனால அவர் 20% அதிகரிச்சிட்டாரு.
என்ன சார் இப்படி பண்ணிட்டாரு சார்?
அதனால நான் என்ன பண்ணேன்னா 10% நான் குறைவா குடிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
Super sir.
10% நான் குறைவா குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த தொகையில் ஏற்படும் மாறுபாடு எதுன்னா இந்த கணக்கில் கேட்குறாங்க. அதை நம்ம போட ஆரம்பிக்கலாம். டீக்கான செலவு நான் 100% பயன்படுத்துறது. அவரு 100ல 20% 120% அதிகரிச்சிட்டாரு. 120/100. நான் 10% குறைச்சிட்டேன். 100% நான் 10% குறைச்சிட்டேன். 100ல 10 போச்சுன்னா 90 பை 100. 2 0க்கு 2 0 கேன்சல், 2 0க்கு 2 0 கேன்சல். 9 12 108. 100ல 8% அதிகரிச்சிருக்கு. டீக்கு பயன்படுத்தும் தொகையில் ஏற்படும் மாறுபாடு 8%. நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.